ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Puppy Anna Alangaram. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சாமிக்கு எப்படி மஞ்சள் அலங்காரம் செய்வது, அவ்வளோதாங்க. சிம்பிள் ஸ்டெப் தான் இதுவும். இப்போ நீங்கள் நம்ம போட்டிருக்க கடைசி வீடியோலாம் பார்த்துட்டே வந்துட்டுருப்பீங்க. அதே மாதிரி ஈஸியான ஸ்டெப்ஸில் எப்படி சாமிக்கு மஞ்சள் அலங்காரம் பண்ண போகிறோம் அப்படின்றத இன்றைக்கி வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போ அலங்காரம் பண்ணுறது ரொம்ப ஈஸின்னு நான் முன்னாடி வீடியோலலாம் சொல்லியிருப்பேன். அதேமாரி நீங்கள் நான் சொல்கிற சில ஸ்டெப்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அலங்காரம் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக வரும். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து எந்த ஒரு கவலையும் டென்ஷனும் வராது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ப்ளே ஆனதுலேயே பார்த்துருப்பீங்க. ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சாமிக்கு மஞ்சள் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல சாமி எப்பவும் போல் அலங்காரம் பண்ண ரெடியாக வச்சுக்கணும். சாமி மேலே ஒரு வீட்டில் யூஸ் பண்ணுற இல்லைனா சாமி துடைக்கிற துணி எதனா ஒரு சிம்பிளான துணியை சாமி மேலே போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு முகத்துக்கு ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் எந்தளவுக்கு கரெக்டாக ஆயில் அப்ளை பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு மஞ்சள் கரெக்டாக பிடிச்சிக்கும். நெக்ஸ்ட் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சளை எடுத்து அப்படியே உங்கள் கட்டை விரலால் கொஞ்சம் கொஞ்சம் அழுத்தினீங்கன்னா அப்படியே மொத்தமாக பிடிச்சிக்கும். அவ்வளோதான். அப்படியே ஃபுல்லாக இதே நீங்கள் கண்டினியூவாக இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக முகம் ஃபுல்லாக மஞ்சள் அப்ளை ஆகிடும். இப்போ நெக்ஸ்ட்டு சாமிக்கு மொத்தமாக மஞ்சளில் போட்டாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்னதாக இந்த ஊதுவத்தி குச்சி இல்லைன்னா சின்னதாக சாப்ஸ்டிக்ஸ் அந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபுல்லாக மஞ்சள் அப்ளை பண்ணதுலேருந்து ஃபேஸ் வந்து ஃபுல்லாக மஞ்சளாக இருக்கும். ஸோ அப்போ உங்களுக்காக கண்ணுக்காக கொஞ்சம் இடம், புருவத்துக்கு கொஞ்சம் இடம்லாம் விட முடியாது. நீங்கள் டோட்டலாக அப்ளை பண்ணிட்டு சின்னதாக இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி ஒரு ஒரு சாப் சாப்ஸ்டிக்ஸ் எடுத்து அழகாக அம்மனோட அந்த வடிவங்களை கரெக்டாக நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அப்படியே ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோவில் காட்டுறாங்களே உதடு, அப்படியே மூக்குத்தி, கண், இதில் எப்படி பண்ணுறாங்களோ அதேமாரி ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா அது பாருங்கள், அழகாக புருவத்தை எப்படி எடுத்துகிட்டு வராங்க பார்த்தீங்களா. ஒன்றும் இல்லை, சாமி சாமி சிலையில் அந்த மஞ்சள் அப்ளை பண்ண இடத்துல நீங்கள் லைட்டாக குச்சி வச்சு தேய்ச்சா போதும். அதுவும் ரொம்ப ஃபோர்ஸ் கொடுக்கக்கூடாது. நீங்கள் லைட்டாக பண்ணாலே சின்னதாக இந்த ஸ்க்ராட்ச் கார்டு கேம் மாதிரி தான். அப்படி பண்ணிங்கன்னா அழகாக உங்களுக்கு அந்த புருவம், கண், மூக்குத்தி, அப்புறம் உதடு, இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா போதும், வேறு எதுவும் பண்ண வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாமிக்கு நெத்தியில் பொட்டு வைக்கிறதுக்காக ஒரு சின்னதாக அந்த வட்டம் மாதிரி ரெடி பண்ணுறோம். ஸோ எங்கெல்லாம் நீங்கள் எதனா மிஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த இடத்துலலாம் இதேமாரி சின்னதாக பண்ணிங்கனாலே கரெக்டாக உங்களுக்கு மூக்குத்தி அதெல்லாம் பக்காவாக ஃபிக்ஸ் ஆகிடும். அலங்காரத்துக்கு முக்கியமானதே பெயிண்டிங் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம உதடுக்கு பிங்க் கலரும், கண்ணுக்கு வந்து பச்சை கலர், அதுக்கப்புறம் வந்து பிளாக் கலர் எப்பவும் போல் கொடுக்கறது தான். ஸோ இந்த கலர்லாம் கொடுத்தீங்கன்னா டாப்பாக இருக்கும்.
இப்போ ஃபாயில் ஷீட். இப்போ நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஸ்டேஷ்னரி கடையிலலாம் ஃபாயில் ஷீட்டுன்னு கேட்டாலே கிடைக்கும். ஸோ அது சின்னதாக அழகாக நெத்தியில் எங்கே ஒட்ட போகிறோமோ அங்கே லைட்டாக சந்தனத்தை தடவி இந்த ஃபாயில் ஷீட்டை தேவையான அளவுக்கு கட் பண்ணி அப்படியே பிச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், அது அழகாக உக்காந்துரும். இப்போ பார்த்தீங்களா வீடியோவில் காட்டுற மாதிரி அப்படியே கொஞ்சம் பொறுமையாக அப்படியே ஒரு அழுத்த அழுத்துனிங்கன்னா அந்த ஃபாயில் ஷீட் கொஞ்சம் கூட அப்படியே நவரவே நவராது, அப்படியே கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ உங்களுக்கு அது ஒரு அலங்காரம் பண்ண உங்களுக்கு தேவையான ஷேப்பில் சூப்பராக கொண்டு வரலாம். இப்போ இந்த நான் நம்ம அம்மன் சிலையில் இருக்க அந்த கிரீட வடிவத்துக்கு கொண்டு வரோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். ஃபாயில் ஷீட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பாம்போட வடிவத்தை கொண்டு வந்தாச்சு. ஒன்றும் இல்லை, அதை கரெக்டான ஷேப்புக்கு அப்படியே வச்சு மடக்குனிங்கன்னா அவ்வளோதான், அது பாம்பு ஷேப்புக்கு வந்துடும். இப்போ அம்மனுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா திலகம் கரெக்டாக வச்சாச்சு, அப்புறம் நெத்தியில் பொட்டு வச்சாச்சு. இப்போ மஞ்சள் சந்தனத்தில் நீங்கள் அப்படியே மூக்குத்தி வச்சிங்கன்னா ஒட்டிக்கும், பட் மஞ்சளில் ஒட்டாது, பசை வச்சு தான் இந்த இடத்துல ஒட்டணும். இப்போ சாமிக்கு எப்படி புடவை கட்டுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு முந்தானியை கரெக்டாக சாமிக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு பின்னாடி அது ஒரு கயிறை போட்டு கட்டு வீடியோவில் பார்க்குற மாதிரி கரெக்டாக அந்த புடவை மடிப்புக்கு ஏற்ற மாதிரி சாமிக்கிட்ட இருக்கிற அந்த எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கோ அந்த இன்பிட்வீனில் நம்ம அந்த புடவையை கொடுத்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி மடித்து வச்சோன்னா கொஞ்சம் கொஞ்சம் சேரீ அப்படியே அட்ஜஸ்ட் ஆகிட்டு பக்காவாக நம்மளுக்கு ஃபிக்ஸ் ஆகிடும். இப்போ சேரீ கட்டுறது நிறைய பேருக்கு காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்து நீங்கள் வீடியோ பார்த்து நம்ம வீடியோ பார்த்து கண்டிப்பாக உங்களால் ஈஸியாக சாரியை அம்மனுக்கோ இல்லை எந்த சாமிக்கோ ஈஸியாக கட்டிடலாம். ஸோ நம்ம பண்ணுற ஐடியாவில் தான் எல்லாமே இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கோ அந்த பிட்வீனில் வந்து இந்த மாதிரி புடவையை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஃபுல்லாக சாமிக்கு புடவையை கட்டிடலாம். இப்போ அவ்வளோதான் சிம்பிள். பார்த்திங்கன்னா சாமிக்கு ஈஸியாக இதேமாதிரி புடவை கட்டி நம்ம நகையெல்லாம் போட்டாச்சு. அவ்வளோதான், நம்மளுக்கு கிட்டத்தட்ட அவுட்புட் கிடச்சிருச்சு. ஏன்னா சாமிக்கு சைடில் நம்ம ஒரு சூலம் கொடுத்துருக்கோம், சாதாரண கயிறு போட்டு தான் நம்ம கட்டியிருக்கோம். அந்த பேலன்ஸில் தான் க சூலமும் நிற்கிது. இப்போ பார்த்தீங்கன்னா சாமிக்கு பொறுமையாக கண் ஓப்பன் பண்ணுறோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த சும்மா வெள்ளை பெயிண்டில் அப்படி தொட்டாலே அவ்வளோதான், சிம்பிளாக நம்ம சாமிக்கு ஈஸியாக கண் கொண் வடிவம் கொண்டு வந்துடலாம். எப்படி அலங்காரம் பண்ணுறதுன்னு ஈஸியாக பார்த்தாச்சு. இப்போ நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.